வணக்கம் நண்பர்களே. நேற்று இன்னைக்கு நேற்று விஜய் பற்றி ஒரு குறிப்பிட்டிருந்தார் ப்ரெஸ் மீட்டில். இன்றைக்கி பாருங்கள், இந்த கேடுகட்ட ஆட்சியில் ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை பற்றியும் பார்ப்போம். முதல் பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு சாலைப்பேட்டை பகுதியில் தனியாருக்கு சொந்தமான வீட்டின் கட்டடத்தில் ஐந்து ஆண்டுகளாக போதிய வசதிகள் இன்றி இயங்கி வரும் அங்கன்வாடி மையம், அது சின்ன குழந்தைங்க படிக்கிறது, முப்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைங்க படிக்கிறது. அப்போ நேற்று மழை பெஞ்சிருக்கு, அதில் இந்த சுவர் கட்டடத்தின் சுவர் விடிஞ்சு அதிகாலையில் இருந்து விழுந்திருக்கு. அதிர்ஷ்டமாக அதிகாலை என்பதால் குழந்தைகள் யாரும் இல்லை. என்ன இது ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருக்கார், பள்ளிக்கூடத்தில் பார்க்கணும், பழைய கட்டடம் பழைய கட்டடம். அண்ணாமலை எதையும் கண்டுக்கறல விடியா திமுக அரசு. என்ன அது என்ன வருது, பாக்கெட் ரொம்ப தான், குடும்பத்துக்காக தான், இதுதான். தமிழகம் முழுவதும் ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தொன்று அங்கன்வாடி மையங்கள் தனியார் சொந்தமாக கட்டடங்கள் இயங்கி வருகின்றன. அங்கன்வாடி மையங்களுக்கு சொந்தமான கட்டிடம் கட்ட தமிழக மக்கள் பலமுறை கோரிக்கை விடுத்தும் செவிடங்காத ஒரு சங்கு தான். தனியார் கட்டடங்கள் இதுபோல் விபத்துகள் நேரிடும் போது குழந்தை பாதுகாப்புக்கு யார் பொறுப்பு? ஊர் ஊராக சென்று தனது தந்தையின் சிலையை வைக்க தெரிந்த முதலமைச்சர் ஸ்டாலின் நமது குழந்தைகள் அடிப்படை கல்வி வழங்கும் அங்கன்வாடி கட்டடம் கட்ட ஏன் மனம் வரவில்லை? வீண் விளம்பரங்களுக்காக செலவிட மக்கள் வரிப்பணம், மக்கள் வரிப்பணம் தானே. குழந்தையை படிக்கிறதில்லை, அதாவது தற்கூரியாக போகணுமா? ஏற்கனவே போதைப் பொருளில் அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு அறிவால் எடுத்து செஞ்சுட்டு இருக்கான். இந்த லட்சத்தில் இந்த இந்த இது ஒழுக்கமாக இருக்க வேண்டாமா? அது கூடி ஒரு சாதாரண அறிவு இருக்காதா அப்படிங்கிறது கேட்குறேன். அப்புறம் எதுக்கு முதன்மைன்னு சொல்லிக்கிறீங்க இல்லையா? விடியும் விடியாத அதை இது மாதிரி விடிஞ்சிரும் சொல்லி வந்து குடும்பத்துக்கு தான் முதல் குடும்பத்தான் விரிஞ்சு விடிஞ்சுது. அஞ்சு லட்சம் கோடி கடன் ஆகி போச்சு அஞ்சு வருஷத்துக்குள்ளே. அதெல்லாம் எங்கே போச்சு, என்ன திட்டம் வந்து ஒன்றுமே இல்லை. இதில் இது கூடி குழந்தைகள் கூடி இல்லை. அதுதான் இங்கே சொல்கிறேன். தமிழகம் முழுவதும் பள்ளிகளுக்கு முறையான கட்டடம் இல்லை. திமுக ஆட்சியில் கட்டப்படும் கட்டடங்களுக்கு முதலமைச்சர் திறந்து வைத்த அடுத்த நாளே இடிஞ்சு விழுகுது. அடிப்படை கல்வி வழங்கும் அங்கன்வாடி மையம் கூடி வாடகை கட்டடத்தில் தான் இயங்கி வருது. தனியார் மயக்கத்தை ஊக்குவித்து தனியார் பள்ளிகள் நடத்தும் திமுக சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக தமிழக சமூக நலத்திலையும் பள்ளி நலத்திலையும் இயங்கி கொண்டிருக்கிறது. அதுலேயும் தனியார் கிட்ஸு ஸ்கூல் அந்த மாதிரி. அப்போ உடனடியாக தனியார் கட்டடம் செயல்படும் அங்கன்வாடி மையங்களுக்கு சொந்த கட்டிடம் அமைக்கணும், ஏழை எளிய குடும்பத்தை சேர்ந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பை புறக்கணிக்கக்கூடாது அப்படிங்கிறாரு. இது எந்த அளவுக்கு இவங்க பண்ணுறாங்கன்றது மக்களுக்கே விட்டுருவோம் ஒன்று. அப்புறம் பாருங்கள், இவர் வந்து விஜய் பேசுனதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அவர் சும்மா நரேட் பண்ணுறது திமு திமுகவுக்கு தி டிவிகே அப்படிங்கிற அவர் வித்தியாசமாக சொல்கிற சீமான், அது சும்மா நரேட் பண்ணுற அது இல்லை. எடுத்த ஒன்று யார் கட்சியை ஆரம்பித்து வந்துட முடியாது.
அதிமுக கூட்டணி என்டிஏ திமுக தான் இருக்குது. இப்போது அதில் இப்படி சொல்கிறார் திமுக எதிரி அப்படின்னு. அப்புறம் அந்த மாதிரி பாஜகன்றார். காலங்காலமாக இருக்கு. அவன் மோடி இத்தனை நாள் இருந்து செஞ்சுருக்க, திருப்பி திருப்பி ஓட்டு போட்டு வர்றாரு, எல்லாம் செய்கிறாரு. அதுக்கு ஈடாகுமா? இப்போ கட்சி ஆரம்பிச்சுட்டு எதையோ வசப்பாடிட்டு இருந்தா கொள்கை அது கொள்கை தான் என்னென்னா அதுவும் இல்லை. அவன் பூரா விளையாட்டு பசங்க வந்திருக்கான், பதினஞ்சு வயசு பசங்க. அப்போ பார்த்தோன்னே அவன் காலி பண்ணிட்டான். விஜய் பேச பேச உன் பேச்சை நீயே வச்சுக்கணும், அவன் பாட்டு கிளம்பி போகிறாங்க கூட்டம் கூட்டமாக. ஆச்சா, அப்போது பலவீனத்து தமிழக மக்கள் கடந்த லோக்சபா தேர்தல் தேசிய ஜனநாயக கூட்டணி பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு அளிச்சிருக்காங்க. விஜய் கூட்டத்துக்கு மக்கள் வரலாம், வேடிக்கை பார்க்கலாம், ஆனால் ஓட்டாக போடும்போது தீவிரமாக யோசிப்பாங்க சொன்னது அண்ணாமலை. கச்சத்தீவு குறித்து யார் எழுதி கொடுத்து பைத்தியம் இல்லை. கச்சத்தீவு வர திமுக காங்கிரஸ் தான். ஆனால் காங்கிரஸை பேசலை. ஏன்னா காங்கிரஸ் கூட்டணிக்கு வரலாமான்னு பார்க்குறேன். காங்கிரஸுமே இன்னி போன தடவை இருபத்தஞ்சி எம்எல்ஏ கொடுக்க முடியாது, அதுக்கு மேலே வ தரணும்னு சொல்லி விஜயை வச்சு ட்ரம்ப் கார்டு போடுவாங்க. இன்னொரு விஷயம் இருக்குது, கேரளாவில் ரெண்டு தடவை கம்யூனிஸ்ட் இருந்தாச்சு, அடுத்துட்டு போகிறோன்னா விஜய் தேவைப்படலாங்க. ஆனால் அதை பார்த்து கேரளாவில் ஓட்டு போட்டுருவாங்கன்னு தெரியாது. இங்கே மாதிரி அவ்வளோ சினிமா மோகம் இருக்கும், ஆனால் அரசியலை தனிச்சு தான் பார்ப்பாங்க. இவங்க கணக்கு அப்படி இந்த திமுகவோட சேர்ந்தனால காங்கிரஸுக்கு விஜய் நப்பாசை, விஜய் அங்கே வந்து பிரச்சாரம் பண்ணான்னு அதுக்காக இங்கே சேர்றாங்களா என்னன்னு தெரியல. அதெல்லாம் டியூ கோர்ஸ்லாம் தெரிய வரும். ஸோ மோடி பிரதமர் பிரதமர் தான் நடுக்கடல் நடுக்கடல் துப்பாக்கி சூட்டுக்கு பலியாக மீனவர் பிரச்சனை குறைஞ்சிருக்கு. புதுசாக வந்து கதையில் இருக்கிற அப்படி விஜய் ஒன்று பழசெல்லாம் நிறையா படிக்கணும் விஜய் அப்படின்றாரு. இதில் ஆரோக்கியமான அரசியல் செய்வோம் என கூறிவிட்டு மேடையில் முதல்வரை பார்த்து மாமா அப்படிங்கிறார். அது அது அந அநாகரிகமான வார்த்தை, பொது இடத்தில் பயன்படும், பக்குவமாக பேச வேண்டும். என்ன இங்கே பாருங்க, ஒன்று கவனிங்க, என்னதான் ஸ்டாலின் வந்து எல்லா ஊழலுக்கு டிஎம்கே அது இது சொன்னாலும் அண்ணாமலை என்ன சொல்கிறார் பார்த்தீங்களா? முதல்வர் ஸ்டாலின் ஏதாவது அந்த மாதிரி பேசியிருக்கலாம். நீ பேசுகிற பூரா ஒன்றியம் கின்றியம் பூரா டிஎம்கே டோன், ஆனால் அவர் அங்கிள்ங்கிற அதுதான் சொல்லிக்கிறார். அவரால் முதல்வராக இருக்கார், அது அநாகரிகமாக பேசக்கூடாதுன்றார், வார்த்தையை கட்டுப்படுத்தணுங்கிற யார் சொல்கிறது? அண்ணாமலை. யாருக்கு? விஜய்க்கு. அதே மாதிரி யார் யார் என்ன பண்ணுங்க புரிஞ்சிட்டு பேசு அப்படிங்கிறார். சும்மா எவனோ எழுதி கொடுக்குறத வந்து பேசிட்டு டைலாக் பேசுகிற மாதிரி பேசியிருந்தா கதையாக ஏட்டு சுரக்காதான் நீ எல்லாம் அப்படிங்கிறது. அப்போ இங்கே என்ன தான் சொன்னாலுமே அவர் முதல்வர் இன்னைக்கு அவர் பிடிக்குதோ பிடிக்கலையா அப்படின்னு நீ மாமன் பேசக்கூடாதுன்ற விஜய் சொல்கிறார், விஜய் விஜயை சொல்கிறாரு அண்ணாமலை. அதுதான் ஆரோக்கியமான அரசியல் பண்ணணும். ஸோ இப்படி போயிட்டுருக்கு. இது எங்கே போய் குழந்தைகள் செய்ய போகிறாரு? அவ்வளோதான், நீ ஏழு எட்டு மாதம் தான் இருக்குது. இது யார் அதிகாரிகளையும் அளவு இப்போ கூட டிஜிபி டிஜிபி ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி எடுக்கணும். அந்த டிஜிபி சுப்ரீம் கோர்ட் கூட சொல்லியிருக்காங்க, கரெக்டாக எடுக்கணும், கண்காணிக்கணும். இன்னி வரைக்கும் அது சம்மந்தம் ரிப்போர்ட் அனுப்பல. அது ஒரு பத்து பேர் எட்டு பேர் அனுப்பிச்சு அதில் மூணு பேர் சேங்ஷன் பண்ணி அதில் ஒரு ஆளை அப்பாயிண்ட் பண்ணணும். அவர் இந்த மாதத்துல முடிய போகுது, சங்கர் ஜிவால். இது எடப்பாடி உள்ளிட்ட எல்லாரும் பேசுகிறாங்க. இப்போ திருநெல்வேலி திமுக அரசு அதை பற்றி ஃபைல் அனுப்பிச்சா மாதிரியும் தெரியல டெல்லிக்கு. இப்படிப்பட்ட சட்டம் ஒழுங்கு சீர்கேடு. பார்ப்போம். நன்றி.